Pandian Store சீரியலோட அப்கமிங் ப்ரோமோவை பார்க்கும் பொழுது ஒரு விஷயம் புரிஞ்சிடுச்சு. பழனி pandiyan கூட இருக்கிற வரைக்கும் அவங்க அண்ணன்க கல்யாணம் நடத்தவே விட மாட்டாங்க பழனிக்கு அப்படிங்கிறத pandiyanும் தெரிஞ்சுக்கிறாங்க, பழனியோட அம்மாவும் புரிஞ்சுக்கிறாங்க. நேரா pandiyanஐ போய் பார்த்து, பழனி உங்க கூட இருக்கிற வரைக்கும் பழனிக்கு கண்டிப்பா கல்யாணம் பண்ணவே விட மாட்டானுங்க, தயவு செஞ்சு பழனிய எங்க வீட்டுக்கே அனுப்பி வச்சிரு அப்படின்னு கேக்குறாங்க. நம்ம pandiyan வந்து பாத்தீங்கன்னா gomathiயோட அம்மா சொல்றதை கேட்டுட்டு இங்க வந்து பழனி கிட்ட நீ பேசாம நாளையில இருந்து உங்க வீட்டுக்கே போயிடு, இங்க வர வேணாம் அப்படின்னு சொல்லி பாக்குறாப்ல. பழனி இருந்துகிட்டு ஏதோ காமெடியா தான் சொல்றாரு, அதெல்லாம் நான்லாம் அங்க போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. ஆனா pandiyan இருந்துகிட்டு கோவமா வந்து பாத்தீங்கன்னா, நாளைக்கு பொழுது விடிஞ்சதுக்கு அப்புறம் நீ இங்க இருக்க கூடாது, உங்க வீட்டுக்கே போயிடணும், இதுக்கப்புறம் உனக்கும் இந்த வீட்டுக்கும் எந்த சம்பந்தமுமே இல்ல அப்படின்னு பயங்கரமா திட்டி பழனியை வெளியே போக சொல்லிடுறாப்ல. சோ பழனியோட நல்லதுக்காக தான் pandiyan பண்றாரு அப்படிங்கறது எல்லாருக்குமே புரியும். வேற வழி இல்லை இல்லையா? சோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.